الرحمن الرحيم. رب العالمين، الصلاة والسلام على رسولنا سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்குகின்ற மதிப்புரிய ஆசிரியர் மிஸ்தார் ஆசிரியர் அவர்களே, இணைய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற சகோதரிகளே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அருளினால் தொடர்ச்சியாக நாங்கள் வாராந்தம் கலந்துரையாடி வருகின்ற இந்த சிந்தனையும் செயலும் என்கின்ற தொடர் அமர்விலே மற்றுமொரு அமர்வை அல்லாஹு தாலா எமக்கு ஏற்பாடு செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எம்முடைய நோக்கம் நாங்கள் கலந்துரையாடுகின்ற விடயங்கள் ஊடாக நாம் எம்முடைய வாழ்க்கையை, எம்முடைய குடும்ப வாழ்க்கையை, எம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வது. அந்த வகையில் சீரான சிந்தனைகளை கற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் எம்முடைய செயற்பாடுகளை, நடத்தைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியாகவே இந்த முயற்சி அமைந்திருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா இம்மனைவருடைய இந்த முயற்சியையும் அங்கீகரிக்க வேண்டும். எம்முடைய காலத்தை, நேரத்தை பயனுள்ளதாக கழித்தமைக்கான கூலி அல்லாஹு தாலா மறுமையிலே கொடுக்க வேண்டும் என்றும் ஆரம்பமாக இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்திலே நான்கு வகையான மனிதர்களை பற்றி சற்று விரிவாக தெளிவுபடுத்தலாம் என்று கருதுகின்றேன். அந்த நான்கு வகையான மனிதர்களில் நான் யார் என்பதைத்தான் நாங்கள் ஒவ்வொருவரும் இங்கு பார்த்து கொள்ள வேண்டும், எம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவற்றினூடாக எம்முடைய செயற்பாட்டை மேம்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நான்கு வகையான மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஒருவர் தாஇஉன் லில்லா வ சயீதுன் ஃபில் ஹயாத், அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்படுகின்ற மனிதர். அதோடு அவர் வாழ்க்கையிலே மன நிறைவோடு சந்தோஷமாக வாழ்க்கையுடைய இன்பங்களை, அருள்களை பெற்று வாழ்கின்றவராக அவர் இருக்கின்றார். இரண்டாவது மனிதர் தாயுன் லில்லா வ தஈசு ஃபில் ஹயாத், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்ற மனிதர் தான். ஆனால் அவர் வாழ்க்கையிலே நிறைய கஷ்டங்களை, துன்பங்களை, இழப்புகளை, சோதனைகளை, பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டு வாழ்கின்றார். இவர் இரண்டாவது வகையான மனிதர். மூன்றாவது வகையான மனிதர் ஆசின் லில்லா வ சயீதுன் ஃபில் ஹயாத், அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற மனிதர், அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்கின்ற மனிதர், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி வாழ்கின்ற, பாவம் செய்து வாழ்கின்ற மனிதர். ஆனால் அவர் வாழ்க்கையில் சந்தோஷமாக அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அருள்களை பெற்று நிறைவாக செல்வங்களை பெற்று அவர் வாழ்கின்றார்.
நான்காவது மனிதர் ஆசின் லில்லா, அல்லாஹுக்கு மாறு செய்கின்ற மனிதர். அதே நேரத்தில் வாழ்க்கையிலும் சிரமங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை எதிர்கொண்டு வாழ்கின்ற மனிதர். இந்த நான்கு வகையான இந்த மனிதர்களை பற்றி தான் தொடர்ந்து அல் குர்ஆனுடைய பார்வையிலே இவர்கள் எப்படியானவர்கள், ஏன் இத்தகைய ஒரு நிலைமை இருக்கிறது ஒவ்வொருவருக்கும் என்பதை தெளிவுபடுத்தலாம் என்று கருதுகின்றேன். அந்த வகையில் முதலாவது நபரை பொறுத்தவரை அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றவர் உலக வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழ்கின்றவர். அதாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் குறித்திருக்கின்ற கடமைகளை நிறைவேற்றி வாழ்கின்ற அதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாக வாழ்கின்றார், மனநிறைவாக வாழ்கின்றார். அப்படி என்றால் வாழ்க்கையுடைய இன்பங்கள் எல்லாம் அவருக்கு கிடைத்திருக்கின்றது, சுகங்கள் எல்லாம் கிடைத்திருக்கின்றது, நோயின்றி வாழ்கின்றார், இழப்புகளின்றி வாழ்கின்றார், சோதனைகளின்றி அவர் வாழ்கின்றார். ஆஹ் இது ஒரு இயல்பான ஒரு நிலை. ஏனென்றால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அவர் ஈமான் கொண்ட நிலையில் நல்லமல் செய்து வாழ்ந்தால், நல்லமல் செய்து வாழ்ந்தால், நற்கர்மங்கள் செய்து வாழ்ந்தால், அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸோடு செயற்பட்டு வாழ்ந்தார், ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நாங்கள் அவர்களுக்கு ஒரு அருமையான நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்போம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டார். வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன். அவர்கள் செயற்பட்டு கொண்டிருந்த அந்த செயற்பாட்டுக்கு மிகச்சிறந்த கூலியை நாங்கள் அவர்களுக்கு கொடுப்போம் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார். எனவே இந்த முதலாவது நபரை பொறுத்தவரைக்கும் அவர் நற்கர்மங்கள் செய்கின்றார், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வாழ்கின்றார். எனவே உலகத்திலும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அவர் பெற்றிருக்கின்றார், சுகபோகமான ஒரு ஆரோக்கியமான இன்பகரமான வாழ்க்கையை பெற்றிருக்கிறார். இப்படியான மனிதர்களை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படியான ஒருவராக நானோ நீங்களோ இருக்கவும் முடியும். அது ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களை பரீட்சித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்தை சொல்ல, மன் அமில சாலிஹன் ஃபல் நஃப்ஸி, யார் ஒருவர் நல்கர்மங்கள் செய்கின்றாரோ அது அவருக்குரியதாக இருக்கும், அவருக்கு சார்பானதாக அது இருக்கும். இன்னொரு வசனத்திலும் அல்லாஹ் தஆலா அதே விஷயத்தை சொல்ல, மன் அமில சாலிஹன் ஃபலி நஃப்ஸி, யார் ஒருவர் நற்கர்மம் செய்கின்றாரோ அது அவருக்கு சார்பானதாக, அது அவருக்குரியதுதான், அவருக்கு நலவாக அது இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். முதலாவது நபர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றார், உலகத்துடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருள்களை அனுபவித்து நிறைவாக வாழ்கின்றார், சந்தோஷமாக வாழ்கின்றார். வீடு இருக்கிறது, வாகனம் இருக்கிறது, அதாவது வாழ்க்கையில் சோதனைகள் இல்லை, துன்பங்கள் இல்லை, நோய் இல்லை, அதாவது அவரை அவர் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றார். இது இயல்பான விடயம். ஆஹ் மற்றொரு இரண்டாவது அடுத்தவர் தான் அந்த நான் குறிப்பிட்ட அந்த ஒழுங்கில் இருக்கின்ற நான்காவது மனிதர். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றார், அவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரங்களோடு அவர் வாழ்கின்றார். இதுவும் இயல்பானது.
முதலாவது நபராக இருப்பதும் இயல்பானது, நான்காவது நபராகவும் இருப்பதும் இயல்பானது. ஏன் இயல்பானது என்றால், அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற செய்து வாழ்கின்ற ஒருவர் வாழ்க்கையில் துன்பங்களை கஷ்டங்களை எதிர்கொள்வார் என்று குர்ஆன் சொல்கின்றது. கால ஹபிதா மின்ஹா ஜமீஅன், அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஆஹ் சொல்கின்ற போது அவர்களுக்கும் ஆஹ் இந்த ஆஹ் அவருடைய மனைவியை பார்த்து சொல்கின்ற போது, நீங்கள் இருவரும் இந்த பூமியிலுக்கு நீங்கள் இறங்கி செல்லுங்கள், பஅதுக்கும் லிபஅது. அதே நேரத்தில் அல்லாஹ் தஆலா இந்த இருவர் என்று சொல்வது மன்னிக்க வேண்டும், ஆஹ் இப்லீஸையும் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நீங்கள் இருவரும் இறங்கி பூமிக்கு இறங்கி செல்லுங்கள், பஅதுக்கும் லிபஅதின் அது, உங்களுக்கு உங்கள் ஒருவர் ஒருவருக்கு எதிரியாக இருப்பார். ஃபைமா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து நேர் வழிகாட்டல் வரும். ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா யதில்லு வலா யஷ்கா, யார் என்னுடைய வழிகாட்டலை பின்பற்றுகின்றாரோ அவர் வழி தவற மாட்டார், கை செய்யப்பட மாட்டார், அவர் கஷ்டத்தில் விழ மாட்டார். வமன் அரத அன் திக்ரி, யார் என்னுடைய வழிகாட்டலை புறக்கணிக்கின்றாரோ ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தங்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுக்கு மாறு செய்து வாழ்கின்றவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது. அவர் கஷ்டங்களை துன்பங்களை தூரங்களை எதிர்கொள்வார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றவர். எனவே அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றவருக்கு அப்படி ஒரு வாழ்க்கை இருப்பதும் இயல்பானது. அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைப்பது போல அல்லாஹ்வுக்கு மாறு செய்து வாழ்கின்றவருக்கு ஒரு கஷ்டமான துன்பமான நெருக்கடியான பொருளாதார நெருக்கடி, ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஏனைய விடயங்களில் பிரச்சனை, வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் குறைவாக இருக்கணும், இப்படியான விடயங்கள்லாம் இருக்க முடியும். வனஹ்ஷுரு யௌமல் கியாமா, மறுமை நாளிலும் அவரை நாங்கள் குருடராக எழுப்புவோம் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. இது இரண்டு நான்காவது நபர். ஆனால் மூன்றாவது நபரும் ஆஹ் இந்த இரண்டாவது நபரும் மூன்றாவது நபரும் சற்று வித்தியாசமானவர். அதாவது இரண்டாம் நபர் அவர்களே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றவர், ஆனால் வாழ்க்கையில் சிரமங்களோடு வாழ்கின்றவர். முதலாவது நபர் வாழ் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றவர், அவர் வாழ்க்கையுடைய இன்பங்களை பெற்று சுகங்களை பெற்று அருள்களை பெற்று வாழ்கின்றார். இரண்டாவது நபர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றவர் தான், ஆனால் அல்லாஹு தாலா அவருக்கு உலகத்தினுடைய அஹ் செல்வங்களை அருள்களை அவருக்கு அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. உலகத்திலே கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றான், நோயை கொடுத்து சோதிக்கின்றான், இழப்புகளை கொடுத்து சோதிக்கின்றான், வறுமையை கொடுத்து சோதிக்கின்றான், பிள்ளைகளை இழக்கச் செய்து அவர்களை சோதிக்கின்றான், கணவனை இளம் வயதில் இழக்கச் செய்து சோதிக்கின்றான், மனைவியை இளம் வயதில் இழக்கச் செய்து சோதிக்கின்றான். அதே போன்று அவர்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து நீண்ட காலம் அவர்கள் நோயாளியாக இருந்து அல்லாஹு தாலா அவர்களை சோதிக்கின்றான். என்றாலும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்.
இத்தகையவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் இரண்டில் ஒன்றில் ஒன்று என்ற நிலைப்பாட்டில் இருப்பார். ஒன்றில் அல்லாஹ் இவர்களை விரும்புகின்றார், நேசிக்கின்றார், இவர்களுடைய பொறுமையை அல்லாஹ் தாலா சோதிக்கின்றார். அல்லாஹ் தாலா இவர்களை விரும்பி இவர்களை பொறுமையை சோதிப்பதன் காரணமாக அல்லாஹ் தாலா இவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துக்களை சுவர்க்கத்திலே கொடுக்க விரும்புகின்றார். நாங்கள் பார்க்கணும், ஒரு மோமினுடைய காலிலே ஒரு முள் தேய்த்து அவர் அதன் மூலமாக படுகின்ற அந்த கஷ்டத்துக்கு துன்பத்துக்கு அல்லாஹ் தாலா கூலி கொடுக்கின்றான். அவர் மோமினாக வாழ்கின்றார், அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்கின்றார். ஆனால் அவருக்கு ஒரு நோய் இருக்கிறது, அல்லாஹ் தாலா நோயை கொடுத்து அவரை சோதிக்கின்றார். எதற்காக சோதிக்கின்றார் என்றால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவராக அவர் இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய அதிகமான நேசத்தை பெற்றவர்களாக நபிமார்கள் இருக்கின்றார். நபிமார்கள் தான் அதிகமாக சோதிக்கப்பட்டார். அதே போன்று நல்லடியார்கள் அதிகமாக சோதிக்கப்படுகின்றார்கள், நல்ல மனிதர்கள் சோதிக்கப்படுகின்றார்கள். ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹ் இந்த விடயத்தை சொல்கிறது, வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத். நாங்கள் உங்களை பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, செல்வத்திலே நஷ்டத்தை இழப்பை ஏற்படுத்துவதை கொண்டு, உயிர்களிலே இழப்பை ஏற்படுத்துவதை கொண்டு, நீங்கள் செய்கின்ற விளைச்சல் நிலங்களில் அவற்றில் இழப்புகளை நஷ்டங்களை ஏற்படுத்துவதை கொண்டு நாங்கள் உங்களை சோதிப்போம். வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். என்றாலும் இப்படி சோதிக்கப்படுகின்ற போது பொறுமையாக இருக்கின்றவருக்கு நீங்கள் சுபசோபனம் சொல்லுங்கள். அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டுவிட்டால் காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவர்கள் சொல்வார்கள், உடனடியாக அல்லாஹ்வின் பால் மீண்டு வருவார்கள். அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்கே சொந்தமானவர்கள், அல்லாஹ்விடமே மீண்டு செல்வோம். உலாய்க அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத் இருக்கின்றது, ஸலவாத் இருக்கின்றது. வ உலாய்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே ஒருவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கின்ற நிலையில் அவருக்கு வாழ்க்கையில் சோதனைகள் வர முடியும், இழப்புகள் வர முடியும், பேரிழப்புகள் வர முடியும், பெரு நஷ்டங்கள் வர முடியும், வியாபாரத்தில் நஷ்டம் வர முடியும், அவருடைய ஆஹ் ஆஹ் வாழ்க்கையில் இயக்க பல பல்வேறு விதமான அவர் பிரச்சனைகளை சோதனைகளை இவர் எதிர்கொள்ள முடியும், நோயாளியாக மாற முடியும். என்ன அல்லாஹ் தாலா அவர்களை சோதிக்க விரும்புகின்றான். அல்லாஹ் தாலா அவர்களுடைய அந்தஸ்துக்களை மறுமையில் உயர்த்த விரும்புகின்றான். அவர்களை அல்லாஹ் தாலா நேசிக்கின்றான், அதன் விளைவா அதிகம் சோதிக்கின்றான். அல்லாஹ் தாலா மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வலனபுலுவன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன வனப்லுவ அக்பாரக்கும். நாங்கள் உங்களை சோதிப்போம், உங்களில் யார் உண்மையான போராட்ட வீரர்கள், உங்களில் யார் பொறுமையாளர்கள் என்பதை பரீட்சிப்பதற்காக சோதிப்போம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிட்டார்.
இனி அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நபரை பொறுத்த வரைக்கும் இத்தகைய நபர்களாக நாங்கள் இருந்தால் நாங்கள் பொறுமையோடு வாழ வேண்டும். அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டும். அல்லாஹ் தஆலா என்ன நேசித்திருக்கின்றார், அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். இது அஹப் அல்லாஹு அப்தன் அபுலாஹ், அல்லாஹ் தஆலா ஒரு அடியானை நேசித்தால் அவனை சோதிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். எனவே இவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றவர், ஆனால் அல்லாஹ்வுடைய அஹ் அல்லாஹ்விடமிருந்து சோதனைகளை துன்பங்களை இத்தகையவரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றில் அல்லாஹ் தஆலா அவரை சோதிக்க விரும்புகின்றார் சோதிக்க விரும்புகின்றான். அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா இவருக்கு இத்தகைய சோதனைகளை கொடுக்கின்றான். இவரை பொறுத்த இரண்டாவது ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அதாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழுகின்றவர், ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்களை துன்பங்களை எதிர்கொள்கின்றவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒன்றில் அல்லாவில் அல்லாவினால் நேசிக்கப்பட்டதால் சோதிக்கப்பட முடியும், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தஆலா அந்தஸ்துகளை உயர்த்தி கொடுப்ப கொடுக்க இருப்பதனால் சோதிக்கப்பட முடியும், அல்லது இவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில் குறைபாடு விடுகின்றார், குழப்பம் இருக்கின்றது, இவர் பாவங்களில் சில பாவங்கள் அவர் ஈடுபடுகின்றார், அவர் தௌபா செய்யாமல் அவர் அவற்றை மறந்து வாழ்கின்றார், ஒரு வகையான கஃப்லாவில் வாழ்கின்றார். அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர் தான், ஆனால் அவருடைய கட்டுப்பாட்டில் குறைபாடு இருக்கின்றது, தவறுகள் இருக்கின்றது, குழப்பங்கள் இருக்கின்றது, அவர்கள் தௌபா செய்வதற்கு தாமதிக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் தஆலா இவர்களை ஏன் சோதிக்கிறான் என்றால் அல்லாஹ்வின் பால் அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சோதனைகளை கொடுக்கின்றான். எனவே தான் அறிஞர்கள் சொல்வார்கள், சில போது அருள்களை விட எங்களுக்கு வருகின்ற சோதனைகள் எங்களை அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானதாக மாற்றிவிடும். எங்களுக்கு ஒரு சோதனை வந்து விடுகின்ற போது நாங்கள் உடனடியாக அல்லாஹ்வை நோக்கி திரும்பிச் செல்கின்றோம். நமக்கு ஒரு இழப்பு வருகின்ற போது நாம் அல்லாஹ்வை நோக்கி நாங்கள் அதிகமாக திரும்பிச் செல்கின்றோம். எமக்கு ஒரு பெரும் அருள் கிடைக்கின்ற போது நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி பாராட்டுவதை விட, அல்லாஹ்வை நோக்கி திரும்பிச் செல்வதை விட, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சோதனை வருகின்ற போது, இழப்பு வருகின்ற போது, துன்பம் வருகின்ற போது நாங்கள் அல்லாஹ்வை நோக்கி அதிகம் மீண்டு செல்கின்றோம், அதிகம் அதிகம் தௌபா செய்கின்றோம். நம்முடைய குறைபாடுகளில் அல்லாஹ் தஆலா அவற்றை முறைப்படுகின்றோம், முறைப்பட்டு அவற்றை மன்னிக்குமாறு வேண்டுகின்றோம், நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகின்றோம். எனவே அல்லாஹ் தஆலா இதனை பற்றியும் குர்ஆனிலே சொல்கின்றான். வலனுதீகன்னஹும் மினல் அதாபில் அத்னா தூனல் அதாபில் அக்பரி லஅல்லஹும் யர்ஜிஊன். நாங்கள் அவர்களுக்கு ஒரு சிறியதொரு சோதனையை கொடுத்து அவர்களை நாங்கள் சோதிப்போம். தூனல் அதாபில் அக்பர், பெரும் சோதனை அல்ல, பெரும் வேதனை அல்ல, சிறியதொரு வேதனையை கொடுத்து அவர்களை சோதிப்போம். லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் எங்களிடம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக. எனவேதான் வாழ்க்கையில் பார்க்கின்றோம், பல மனிதர்கள் அவருடைய வாழ்க்கையில் வந்த சோதனையின் காரணமாக, இழப்பின் காரணமாக அவர்கள் அவர்கள் அல்லாஹ்வை அதிகம் நேசிக்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். அதிகம் அல்லாஹ்வை அவர்கள் இன்னும் இன்னும் அல்லாஹ்வை நோக்கி அவர்கள் நெருங்கி சென்றிருக்கின்றார்கள். ஏலவே அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் இருப்பார்கள். கட்டுப்பட்டிருக்கின்ற நிலையில் வாழ்க்கையில் இப்படியான கஷ்டங்கள் அவருக்கு இருக்கும்.
இருந்தாலும் அவர் இன்னும் இன்னும் இத்தகைய சோதனைகள் காரணமாக அல்லாஹ்வை அதிகம் நெருங்குகின்றவராக அவர்கள் மாறுவார்கள் என்று இந்த அறிஞர்கள் இதற்கு குறிப்பிடுவார். நாலாவது, அடுத்ததாக அடுத்த மனிதர், அந்த ஒழுங்கிலே மூன்றாவது மனிதர். நான் நாலாவது மனிதரை ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன். மூன்றாவது ஆசின் லில்லா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றவர், ஆனால் வாழ்க்கையில் சுகபோகங்களோடு வாழ்கின்றவர். இப்படியானவர்களை நாங்கள் பார்த்தோம். நாங்களும் அப்படியான ஒருவராக இருக்க முடியும். அல்லாஹ் தஆலா நமக்கு எல்லா அருள்களையும் தந்திருக்கின்றான். செல்வத்தை தந்திருக்கின்றான், பிள்ளைகளை தந்திருக்கின்றான், ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், வசதி வாய்ப்புகளை தந்திருக்கின்றான், எல்லாவற்றையும் தந்திருக்கின்றான். ஆனால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருப்போம். இந்த நிலையானது, இந்த நிலையில் ஒருவர் இருக்கிறார் என்றிருந்தால் அவர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதனை அறிஞர்கள் அல் இஸ்தித்ராஜ் என்று சொல்வார்கள். இஸ்தித்ராஜ் என்றால் அதாவது கட்டம் கட்டமாக அல்லாஹ் தாலா பிடிப்பதற்கு எடுத்துக்கொள்கின்ற ஒரு வழிமுறை. இது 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 ஒரு மனிதன் எதிர்கொள்கின்ற மிக மோசமான அல்லது மிக ஆபத்தான நிலை. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் அல்லாஹ் தாலா அவனுக்கு தொடர்ந்தும் உலகத்துடைய அருள்களை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவன் நினைத்துக் கொள்ளக்கூடாது அல்லாஹ் என்னை நேசிப்பதன் காரணமாக கொடுக்கிறான் என்று. இல்லை, அல்லாஹு தாலா அவரை இஸ்தித்ராஜ் என்கின்ற நிலையில் வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலாவுடைய தண்டனை அவருக்கு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அவரை பிடிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றான். எந்த நிலையிலும் அவரை அல்லாஹு தாலா பிடித்து விடுவான். இத்தகையவர் உடனடியாக தன்னுடைய நிலை பற்றி அவர் அறிந்து, அவர் உணர்ந்து, அவர் அதனை விளங்கி அவர் உடனடியாக அல்லாஹ்வின் பால் தௌபா செய்து மீள வேண்டும். இல்லாவிட்டால் அது ஆபத்தானது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்றான், ஃபலம்மா நசு மா துக்கிரு பிஹி, நாங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்திய விடயங்களை அவர்கள் மறந்து போகின்ற போது, அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களை மறந்து போகின்ற போது, ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, நாம் எம்முடைய அருள்களுடைய எல்லா வாயில்களையும் அவர்களுக்கு திறந்து விடுவோம். ஹத்தா இதா ஃபரிஹு, அவர்கள் ஒரு பூரிப்பா நிலைக்கு வருவார்கள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டே அவர்கள் அல்லாஹ் எத்தனையோ எக்கச்சக்கமான அல்லாஹ்வுடைய அருள்களை அவர்கள் புசித்து கொண்டு அவர்கள் ஒரு சந்தோஷத்தில் இருப்பார்கள். ஃபரிஹு பிமா ஊத்து, அவர்கள் கொடுக்கப்பட்டிருப்பதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அகத்னாஹும் பக்தா, அவர்கள் உடனடியாக ஒரு அதாவது ஒரு அவர்கள் நினையாத சந்தர்ப்பத்தில் அவர்களை பிடித்துக் கொள்வோம். அகத்னாஹும் பக்தா, இது மிக ஆபத்தான ஒரு விடயம். எனவே இந்த நிலையில் நாம் இருப்போம் என்றிருந்தால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் அல்லாஹ் தஆலா எனக்கு எல்லா அருள்களையும் தந்திருக்கிறான், ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், செல்வத்தை தந்திருக்கின்றான், கால நேரம் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது எனக்கு. அந்த நிலையில் அவர் மிக ஆபத்தான நிலையில் இருக்கிறார் என்பதுதான் அர்த்தமாக இருக்கின்றது. அன்புக்குரிய சோழே, இந்த நான்கு நிலையில் ஒரு ஏதாவது ஒரு நிலையில் ஒரு மனிதன் இருக்க முடியும். இந்த நான்கு நிலையில் ஏதாவது ஒரு நிலை, ஒன்றில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்துடைய உலகத்திலே சந்தோஷமாக வாழ்கின்றவர்களாக இருக்க முடியும். அல்லது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு உலகத்திலே கஷ்டப்படுகின்றவர்களாக இருக்க முடியும். உலக வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்ற, வறுமையிலே ஏனைய சோதனைகள் இருக்கின்றவர்களாக இருக்க முடியும். மூன்றாவது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து உலகத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கின்றவர்களாக இருக்க முடியும். அல்லது நான்காவது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து உலகத்திலும் துன்பங்களை கஷ்டங்களை எதிர்கொண்டு வாழ்கின்றவர்களாக இருக்க முடியும். இத்தகையவர்களில் நானும் நீங்களும் யாராக இருக்கிறோம் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் முதலாவது நபராக இருக்கிறோம் என்றால், நாங்கள் அல்லாஹ் தாலா ஒரு கட்டுப்பட்ட நிலையில் அல்லாஹ் தாலா எங்களுக்கு எல்லா அருள்களையும் தந்திருக்கின்றான் என்ற நிலையில் நாங்கள் இருப்போம் என்றிருந்தால், நாங்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். அல்லாஹ் தாலா எங்களுக்கு நிறைய அருள்களை தந்திருக்கின்றான், அவற்றை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னும் இன்னும் அவனுக்கு அதிகம் அதிகமாக நன்றி பாராட்டி இபாதத்துக்களிலே அமல்களிலே ஈடுபட வேண்டும். மனிதர்களோடு இன்னும் இன்னும் நெருக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றவற்றை மனிதர்களோடு இன்னும் இன்னும் அதிகமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்றால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் உலகத்திலும் அல்லாஹ் தாலா நல்ல நிலையில் எனக்கு எனக்கு தந்து வைத்திருக்கிறார். இரண்டாவது நபராக இருந்தால் அல்லாஹ் கட்டுப்பட்ட நிலையில் இருக்கின்றோம், ஆனால் அல்லாஹ் வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள், சோதனைகள் இருக்கிறது என்றால் அல்லாஹ் தஆலா இன்னும் அவனை நெருங்கி செல்வதற்குரிய சந்தர்ப்பமாக என்னை தந்திருக்கிறான். அல்லாஹ் என்னை நேசித்திருக்கின்றான். அல்லாஹ் என்னுடைய அந்தஸ்துக்களை சுவர்க்கத்தில் உயர்த்துவதற்காக எதிர்பார்த்திருக்கின்றான். எனவே நாங்கள் பொறுமை கொள்ள வேண்டும், தளர்ந்து விடக்கூடாது, நாங்கள் மனம் நொந்து போய்விடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய நேசத்தின் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு நோய் இருக்கு, நான் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கிறேன், இபாதத் செய்கின்றேன், அமல்கள் ஈடுபடுகின்றேன், நோய் பிடிக்கின்றேன், எல்லாம் இருந்தும் அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த இந்த அருள்களை தரவில்லை என்பது அல்லாஹ் தஆலா என்னை இழிவுபடுத்துகிறான் என்பது அல்ல. அல்லாஹ் இன்னும் இன்னும் என்னை சோதிக்கின்றான். எதற்கென்றால் அல்லாஹ் எனக்கென்று பிரத்யேகமாக சுவர்க்கத்தை தயார்படுத்துகின்றான். மூன்றாவது நபராக இருந்தார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறோம் என்றிருந்தால், உலக வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறோம் என்றால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு உலக வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறோம் என்றால் இவர் ஆபத்தான் நிலையில் இருக்கின்றார். இவர் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்ற அந்த அருள்களுக்கு நன்றி பாராட்டி அல்லாஹ்வை நோக்கி வேகமாக திரும்பிச் செல்ல வேண்டும். அவர் தன்னுடைய நிலை பற்றி அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தனக்கு எக்கச்சக்கமான அருள்களை கொடுத்திருக்கிறான், நான் நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றேன், எனவே நான் அல்லாஹ்வை நோக்கி திரும்ப வேண்டும், அல்லாஹ்வுடைய அருள்களுக்கு எனக்கு தந்திருக்கின்ற அருள்களுக்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்ற அந்த முடிவுக்கு அவர் வர வேண்டும். நான்காவது நபராக இருந்தால், அதாவது அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு உலகத்துடைய உலகத்து வாழ்க்கையின் கஷ்டங்களை அவர் சுமந்து கொண்டு வாழ்கிறார் என்றிருந்தால், அவர் தன்னுடைய பாவங்களை விட்டுவிட்டு, அல்லாஹ்வுக்கு முரண்படுவதை விட்டுவிட்டு தௌபா செய்து அல்லாஹ்வை நோக்கி வேகமாக திரும்ப வேண்டும். தன்னுடைய ஈமானை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், பாவங்களை விட்டு தூரமாக வேண்டும். அல்லாஹ்விடத்திலே தனக்கு அருள்களை வேண்டி அவர் பிரார்த்திக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இத்தகைய நான்கு மனிதர்களில் நானும் நீங்களும் யாராக இருக்கின்றோம், எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பது பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும், சிந்தித்து செயற்பட வேண்டும், எம்முடைய நிலையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையை மிகச்சரியாக உணர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக நாங்கள் மாறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். வல்ல அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.